மற்றும் ஒரு அண்மை செய்தி, தென்பெண்ணை ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. தென்பெண்ணை ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதன் காரணமாக கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை மாவட்ட ஆற்றின் கரையோர வசிக்கும் மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. கேஆர்பி அணைக்கு இன்று காலை இரண்டாயிரத்தி இருநூற்று ஒன்பது கன அடியாக இருந்த நீர்வரத்து தற்பொழுது நான்காயிரத்து இருநூற்று நாற்பத்தி ஒன்பது கன அடியாக அதிகரித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் பிரகாஷ் இணைப்பில் இருக்கிறார். விவரங்களை கேட்டு பெறலாம். வணக்கம் பிரகாஷ், தற்பொழுது தென்பெண்ணை ஆற்றில் ஏற்பட்டுள்ள கடுமையான வெள்ளப்பெருக்கின் காரணமாக வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அங்கு மேற்கொள்ளப்பட்டு வரும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் என்ன?
சிகாமணி, கிருஷ்ணகிரி மாவட்டம் தென்பெண்ணை ஆற்றின் நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரக்கூடிய மழை காரணமாக கே ஆர் பி அணைக்கு நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. குறிப்பாக ஒரு வாரம் காலமாகவே தென் நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. இதனால் வந்து நாளுக்கு நாள் தென் கே ஆர் பி அணைக்கு நீர் வரத்து என்பது அதிகரித்த வண்ணம் இருக்கிறது. இன்று காலை நிலவரப்படி பார்த்தோமானால் இரண்டாயிரத்தி இருநூத்தி ஒன்பது கனஅடியாக இந்த நீர் வரத்தானது இருந்தது. ஆனால் தற்போது நான்காயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது கனஅடியாக இந்த நீர் வரத்தானது அதிகரித்திருக்கிறது. அணையின் பாதுகாப்பு கருதி அணைக்கு வரக்கூடிய நீர் அப்படியே வெளியேற்றப்பட்டு வருகிறது. அதாவது குறிப்பாக நான்காயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது கனஅடி நீர் தற்போது தென்பெண்ணை ஆற்றில் வந்து கே ஆர் பி அணையிலிருந்து திறக்கப்பட்டிருக்கிறது. இதனால் தென்பெண்ணை ஆற்றில் வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. ஆஹ் மேலும் வந்து தற்போது அணையின் நீர்மட்டத்தை பார்த்தோமான ஐம்பத்தி இரண்டு அடிக்கு தற்போது ஐம்பத்தி ஒரு அடியாக தற்போது எட்டி இருக்கிறது. இது கிட்டத்தட்ட முழு கொள்ளளவு என்று நம்ம சொல்லலாம். ஏனென்றால் ஐம்பத்தி ஒரு அடியாகவே இந்த கே ஆர் பி அணையின் நீர்மட்டத்தை வந்து அவர்கள் வந்து வைத்துக் கொள்வதற்காக அணையின் பாதுகாப்பு கருதி தற்போது அனைத்து நீருமே தற்போது வெளியேற்றப்பட்டு வருகிறது. தற்போது வந்து தென்பெண்ணை ஆற்றின் இந்த வெள்ளப்பெருக்கு காரணமாக கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை ஆகிய மூன்று மாவட்டத்தில் கரையோரம், அதாவது தென்பெண்ணை ஆற்றின் கரையோரம் வசிக்கக்கூடிய மக்களுக்கு தற்போது வெள்ள அபாய எச்சரிக்கையானது தற்போது விடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் எக்காரணத்தை கொண்டும் ஆற்றை கடக்கவோ அல்லது ஆற்றில் குளிக்கவோ அல்லது கால்நடைகளை வந்து மேய்ச்சலுக்கு கொண்டு சென்று அங்கு தண்ணீர் குடிக்க வைக்கவோ கூடாது எனவும் தற்போது மாவட்ட நிர்வாகம் சார்பில் பொதுமக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது. சிகமணி.
விவரங்களுக்கு நன்றி பிரகாஷ்.